வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போல்லாம் அடிக்கடி கரண்ட் போகுது. காலையிலேயே கரண்ட் இல்லை. தம்பியை குளிப்பாட்டணும்னு ஒரு சுடு தண்ணி வச்சு ஊற்றிட்டேன். இன்னொரு சுடு தண்ணி ஊற்றினா அதில் கரண்ட் போச்சு. இது சூரியோட ரூம். சூரிய ரூமில் எப்போவுமே ஒரு ஃபேன், ஒரு டியூப்லைட் எப்போவுமே இருக்கும். அது இன்வெர்டர் போட்டிருக்கிறதால. மற்ற ரூம் எங்கேயும் கரண்ட் இல்லை பாருங்கள். இப்போல்லாம் ஊரில் அடிக்கடி கரண்ட் போதா? வெயில் காலம் வந்துச்சு இல்லையா? ஏன் காலையிலேயே கரண்ட் கட் பண்ணுறாங்கன்னு தெரில என்னவோ. இன்றைக்கி சண்டே, ஹாப்பி சண்டே. ஒரு ஃபேஸ் வந்துச்சு கரண்ட்டு. ஆ, வந்துச்சு, வந்துச்சு, ஒரு ஃபேஸ் வந்துச்சு. செக் பண்ணி பார்க்குறேன். போயிட்டு போயிட்டு வருது. இரு, செக் பண்ணி பார்க்குறேன். ஆ, கரண்ட் வந்துச்சு. நான் சுடு தண்ணி வச்சுட்டு வரேன். நேற்று நைட்டு அது மாதிரி தான் கரண்ட் போயிடுச்சு. நம்ம வீட்டில் இன்வெர்டர் இருக்கிறதால ஒரு தப்பிச்சாச்சு. இன்வெர்டர்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகே, சூரிய பல்லு விளக்கிட்டு கூப்பிடு, இன்னைக்கு ஷேவ் பண்ணோம். ஒரு வார்த்தை கேட்கறதில்ல, ரொம்ப திமிரா பேச ஆரம்பிச்சிட்டான். என்னன்னு கேளுங்க அவனை.
பொட்டு வர்றது.
என்னது பொட்டு வராது? பொட்டு வர நான் வர வைக்கிறேன் பொட்டை. எவ்வளோ தாடி இருக்கு பாருங்க. இப்போ ஷேவ் பண்ணும்.
வணக்கம்.
ஆ, ஆரம்பிச்சிட்டாயா, ஆரம்பிச்சிட்டாயா. இரு இரு, நீ பல்ல கொப்பளிச்சிட்டியா? வாய் கொப்பளிச்சிட்டியா?
ம்.
இரு, போய்க்கிட்டேன். பின்னாடி வந்து இந்த மாதிரி வீடியோ நிறைய பேர் LENTH-ஆக கேட்குறாங்க. உங்களுக்கு போர் அடிக்காமல் இருந்தால் சரிங்க, நான் போகிறத பற்றி பிரச்சனை இல்லை. நார் இங்கே வச்சிரு, கீழே வச்சிரு. நான் பிஞ்சு புது நார் வாங்குவேன். சரி, இங்கே வச்சிரு, கீழே வச்சிரு. அப்போ ஞாபகம் வரும். இங்கே இந்த இடத்துல வச்சிரு. ஆ, வணக்கம் சொல்லு, முடிச்சிரு. பொழுதாகி போனதே இன்னும் தூக்கமா, சொல்லாமல் போனது தாயே நியாயமா? உயிர் தந்த தேவிக்கு இல்லையோ?
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நாளைக்கு நிக்க காப்பி என்ன இட்லி? என்ன இட்லி?
என்ன இட்லியா?
என்ன இட்லி? இட்லி சாப்பாட்டு அச்சம் புண்டை வடை பாயசம் கேட்டத்தை படப்பு படப்பு கேட்டத்தை படப்பு கொத்தமல்லி கொத்தமல்லி மப்பழம் அன்னாசி பழம் சேத்தாப்பழம் சேத்தாப்பழம் சூடுறக்காய் சோடக்காய் கொய்யாப்பழம் மாம்பழம் வாழைப்பழம் வாழைக்காய் வாழைக்காய்.
சரி, பேசிட்டியா?
வாழைக்காய்.
கொஞ்சம் இருங்க, ஷேவ் பண்ண.
கொத்தமல்லி.
கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, ஷேவ் பண்ண வர சொல்லு. ஷேவ் பண்ண.
தாடி மீசை.
தாடி மீசை.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த. சாய்ராம். சூரிக்கு என்னோட தாடி அவனு தான் ஃபாஸ்ட்டாக வளருது. கட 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 வளருது. ஏன் சொல்லுங்க? மண்டையில் மண் இருக்கு. மண் இருக்கிறதால ஃபாஸ்ட்டாக வளருது.
மூளை மூளை.
மூளை இல்லை, மண் இருக்கு.
மூளை.
இப்போ பாருங்க, யார் அழகா சொல்லுங்க. யார கரெக்டாக போய் போய் சொல்லாதீங்க.
நானு. நானு நெப்பு.
நான் போய் நான் கரெக்டாக சொல்கிறேன்.
பாப்பு.
என் மூஞ்ச பாருங்க, நான் பிரபு மாதிரி இருக்கேன். என்னவென்று சொல்வதம்மா?
நானு. தொடர்பு தொடர்பு.
ஓகே ஓகே, ஷேவ் பண்ணி முடிச்சாச்சு. இந்த 2 நாள் ஊர் செஞ்சு போயிருந்தேன். அதுவாசம் என்னால் பண்ண முடியல ப்ரோக்ராம்கோசரம். பக்கு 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 எனக்கு பயம். இப்போ நான் இருக்கிறப்ப அவன் வந்து லுங்கில கீழே கவுஸ் போயிட்டான்னா நான் ஈஸியாக தொடச்சி கிடச்சி போட்டுருவேன்.
நூத்தான் நூத்தான்.
இல்லை, பயம் எனக்கு. எத்தனை வாட்டி நீ போய் என்னை கூப்பிட்டுருக்க.
வேட்டர்ல காட்டா.
என்னது? அப்படியே வையேன், அப்படியே வையேன். இப்போ தான் குழந்தை கற்றுங்க. 2 வாரில் ஒன்றா போகிறப்ப விரல் எடுத்துருவானா. 50 வயசில் ஒரு குழந்தை கற்றுன்னு கடிக்கிறேன். வையேன் வெய்யன், நீ கடிக்கிற வெய்யன். சரி, ஓகே.
லொக்கு லுக்காவி.
ஆமாம், லொக்கு லொக்கு வரும். ஓகேங்க, இவனை குளிப்பாட்டிட்டு இன்னைக்கு கொஞ்சம் விக்கு 3 விக்கு வாங்கினேன். First wig waste, second wig waste, மூணாவது விக்கு வேஸ்ட்டு. பழைய விக்கு நான் வாங்கினேன் ஃபஸ்ட்டு, அதான் போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன். அதெல்லாம் சைடில் நாங்கள் முடி கொட்டிச்சு, அதை திரும்ப ரெடி பண்ணி வரணும். அது என்ன தெரியல, செட் ஆக மாட்டேங்குது. ஓன் ஹேர் ஓன் ஹேர் தான். டிஆர் சார் மாதிரி ஓன் ஹேர் வச்சு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, வளர்ந்துச்சுன்னா சார் நான் தான் சார் டிஆர், கலக்க போவது யார், நான் தான் டிஆர்.
எட்ட பத்ததி.
இல்லை தங்கச்சி கவலைப்படாதம்மா, அந்த மாதிரி டிஆர் டைலாக்லாம் பேசுவேன். நான் மிமிக்ரி பண்ணி நீங்கள் பார்த்தது இல்லையே ஸ்டேஜில்.
டன் டன்.
ஆம்பளைங்க தப்பு செஞ்சா நனைஞ்சு போகிற வேஷ்டி மாதிரி நனையிறதும் தெரியாது காயறதும் தெரியாது. பொம்பளைங்க தப்பு செஞ்சால் முள்ளு மேலே பட்ட புடவை மாதிரி தச்சாலும் தெரியும் ஒட்டு போட்ட புடவைன்னு. பையன் பேர் சிம்ப, வச்சிக்காத வம்ப, சுற்றுவான் கம்ப, பையனை நம்ப. நீங்கள் வச்சது உண்மையான பாசம், அதான் மனசுக்குள்ளே இருக்க நேசம். எல்லாருக்கும் கிடைக்கும் ஒரு நாள், கவலைப்படாதீங்க, ஹாப்பியாக இருங்க. இப்படியெல்லாம் மேடையில் மிமிக்ரி பண்ணி கிளாப் வாங்குவேன், டான்ஸ் ஆடுவேன். லாஸ்ட் டைம் வந்து செஞ்சியில் ஒரு பாட்டு பாடினேன். என்ன பாட்டுன்னா, என்னடி என்னடி மீனாட்சி, அதான் நான் மட்டும் தனிச்சிருந்தா ஏ ரோசா, ஏ ரோசா, ஏ ரோசா. இந்த பாட்டு பாடின செம்ம கிளாப்ஸு. ஒய்ஃப் இறந்துருவாங்க, டிஆர் சார் சோகத்தில் பாடுவார் அந்த பாட்டு. அதான் இந்த மாதிரி ஸ்டைல் நான் பண்ண ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாம் நல்லா பண்ணேங்க, பேமெண்ட் தான் ஏமாற்றிட்டாங்க. அதாவது இவ்வளோ தான் தர முடியும் சொன்னால் வேறு. டிஆர்னா உங்களுக்கு ஒரு 3000 தரேண்ணா, சரி ஓகேப்பான்ருப்பேன். நான் வந்து 4500 கேட்டு 4000 தரேன் சொல்லிட்டு, சரி வேணாம் கஷ்டமாக இருந்துச்சு, சரி 3500 போடுங்கட்டேன். எதிர்க்கே எடுத்தார் ஒருத்தர். 3500 டைப் பண்ண மாதிரி இருந்துச்சு. சரி டைப் பண்ண சொல்லி நான் வந்துட்டேன். எனக்கு ஜிபே ஃபோன்பே கிடையாது. அப்புறம் பார்த்தா வீட்டில் வந்து ஒய்ஃப் சொல்கிறாங்க 3000 தான் வந்திருக்குன்ட்டு. அதுக்கு என்கிட்டே அவர் சொல்லியிருக்கலாம் 3000 போடுறேன்பான்ட்டு. இங்கே பார்த்தா 500 கம்மி. இப்படிலாம் ஏமாற்றுவாங்களா? என்ன பண்ணுறதுங்க? இவன் மாதிரி இருந்தோன்னாங்க எந்த கஷ்டமும் இல்லாமல் நஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக வீட்டில் பீ வாடுறதுக்கு ஒரு அண்ணன், மூத்துறதுக்கு ஒரு அண்ணி, லுங்கியில் கக்கஸ் பண்ண லுங்கி தூக்கி போட ஒரு ஆள், வாடா போடா சொல்லுவான், நான் வாடா போடான்றான். என் தம்பிங்க ஒரு தடவை ஒரு தடவை அண்ணான்னு கூப்பிடலான்னு.
நெல்லு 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 பாபு பல்லச்சு தட்டு எக்கி கட்டல் மல்ல எக்கி.
என்னது?
பல்லச்சு தட்டு.
அது வேஸ்ட், தூக்கி போடக்கூடாது, அது தண்டம்.
வெள்ளத்தை வெள்ளை போட்டு.
போட்டு அது வேஸ்ட்டு, அது பழசு, அது பழைய தட்டு.
பல்லச்சு.
அதாவது எது முக்கியமான விஷயம் எது முக்கியம் இல்லாத விஷயம் தெரியாது. பேசுறதெல்லாம் பேசுவான்.
காய் பாபா சே.
ஒரு தடவை என்னாச்சு?
பன்னி.
ஒரு தடவை பாபு அண்ணா அப்படி கூப்பிட்றா தம்பி, டேய் பாபு அண்ணா கூப்பிட்றா கூப்பிட்றா, ஏ கூப்பிட்றா, ஏ கூப்பிட்றா, ஏ கூப்பிட்றா.
வடா படா. நூத்தான். நூத்தான். நூத்தான்.
பார்த்தீங்களா?
நூத்தான்.
கெஞ்சி கூத்தாடி கூட கூப்பிட மாட்டான். எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
எடப்பத்தண்டி ஆந்தி போடல.
ஆ ஆ ஐயோ, 25/5/2025. அதில் வேறு ஏதோ படம் போட்டிருக்காங்க, சிவனுடைய படம் போட்டிருக்காங்க.
படம்.
என்னான்னு தெரியல. இன்னைக்கு கண்ணு சுத்தமாக தெரியலிங்க எனக்கு. எனக்கு வயசாயிடுச்சு, இனிமேல்ட்டு என்னை காப்பாற்ற முடியாது என்னால்.
7.
இவனுக்கா நல்ல ஒரு அழகான ஒரு அற்புதமான சூப்பரான சூரி மாதிரி நவுந்து போகிற ஒரு பொண்ணாக பார்த்துறாதீங்க. ஏன்னா அதுக்கும் நான் தான் கஷ்டப்படணும். சரி பாத்ரூம் டைம் ஆகிடுச்சு, போ பாய் சொல்லு. சரி சொல், இந்த மாதிரி LENTH வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, ஷார்ட்ஸ் வீடியோ பிடிச்சிருக்கா கொஞ்சம் சொல்லுங்கள். நிறைய பேர் LENTH வீடியோ கேட்குறாங்க. LENTH வீடியோ போட்டால் நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அட இவன் நானா பேசிட்டு இருக்கான்ட்டு ஷார்ட்ஸ் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்னா பார்த்துட்டு போயிடுறாங்க, கமெண்ட்டும் பண்ணுறாங்க. LENTH நிறைய பேர் பிடிக்க மாட்டேங்குதுங்க, அதாங்க உண்மை. சரி ஓகே பாய் சொல்லு, சொல்லு பாய் சொல்லு.
பாய்.
ஊருக்கு போகிறேன், ஊருக்கு போகிறேன், ஊருக்கு போகிறேன், ஊருக்கு போகிறேன். ஆ அங்கே
பாத்தம் போடுற. இந்தி.
அங்கே இட்லி, இங்கே குழி. இரு இரு. சரி சொல்லு.
இந்தி.
இட்லி இட்லி இட்லி.
இந்தி கொல்லி இந்தி இட்லி.
தப்பாக சொல்லிட்டேன். குட்.
இந்தி கொல்லி இந்தி இட்லி.
கோழி இட்லி அன்றா சொல்லு. இட்லி.
இந்தி கொல்லி பாத்ரூம் கொல்லி இந்தி இட்லி.
சரி பாய்ங்க பாய்ங்க பாய் சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு.
Bye bye.
Okay thank you. அடுத்தடுத்து வேலைகள் இருக்குது, அந்த ஆஃப் பண்ணு. வணக்கம் சொன்னியே, பாய் பாய் சொன்னியே.
வணக்கம்.
ம்.
ஐயோ, two.
Save பண்ணிட்டு மாப்பிள்ளை மாதிரி இருக்கான் பாருங்க. சின்ன தம்பியில் ஐயா எனக்கு கல்யாணம், ஐயா எனக்கு கல்யாணம். அந்த படம் பார்த்தியா இல்லையா நீ?
தப்புதான், தப்பு தான்.
சரி, தப்பு வேணாம். சரி, மன்னிச்சிடுங்க. Sorry, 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 sorry. Off பண்ணு.